ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான சில்லி சப்பாத்தி ரெசிபி தாங்க பார்க்க போறோம். வீட்டில் சப்பாத்தி மிச்சம் ஆயிடுச்சுன்னா கவலையே பட வேண்டாம். இந்த மாதிரி சில்லி சப்பாத்தியா ரெடி பண்ணிருங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் சப்பாத்தி எந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட்றாங்களோ இல்லையோ, ஆனா இந்த சில்லி சப்பாத்தியா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு சூப்பரா இருக்கும். ரெஸ்டாரண்ட்ஸ்ல எல்லாம் நம்ம சில்லி பரோட்டா வாங்கி சாப்பிடுவோம், அதே டேஸ்ட்ல இருக்கும். குழந்தைங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த சில்லி சப்பாத்தியை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சில்லி சப்பாத்தி செய்யறதுக்காக நான் இன்னைக்கு ஒரு எட்டு சப்பாத்தி எடுத்து வச்சிருக்கேங்க. இது முதல் நாள் போட்ட சப்பாத்தி. ரஃபா இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு அந்த மாதிரி தான் இருக்கணும். நான் இந்த மாதிரி வெளியவே எடுத்து வச்சிருந்தேன், அதனால கொஞ்சம் லைட்டா ரஃபான மாதிரி இருக்கு. இப்போ இந்த சப்பாத்திகள் எல்லாம் மீடியம் சைஸ்க்கு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப பொடியா கட் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி மீடியம் சைஸ்ல இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்திருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிளகா பொடியை அந்த ஆயில்லையே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற சப்பாத்திகளை எல்லாம் சேர்த்துக்கலாம். சப்பாத்தி எல்லாம் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. நமக்கு அப்படியே அந்த சப்பாத்தி எல்லாம் லைட்டா கிறிஸ்பி ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, சப்பாத்தி எல்லாம் ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்துட்டேன். நல்லா கிறிஸ்பி ஆயிருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ரொம்ப சாஃப்டா இருக்கக்கூடாது. அப்ப நம்ம கிரேவியில போட்டு சப்பாத்தியை பரட்டி எடுக்கும்போது ரொம்பவே சாஃப்ட் ஆயிரும். இப்போ இந்த அளவுக்கு கிறிஸ்பியா நம்ம வறுத்ததுக்கு அப்புறம் இதை அப்படியே தனியா எடுத்து வச்சிடலாம், இருக்கட்டும். இன்னொரு கடாயில ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற மாதிரி வதக்கிக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் போற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்ப நல்லா கலந்துட்டு இதோடவே ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மசாலுக்கு மட்டும்தான் உப்பு சேர்க்கிறோம், சப்பாத்தியில ஆல்ரெடி உப்பு இருக்கும். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். ரெண்டு டீஸ்பூன் செஸ்வான் சாஸ் சேர்த்துக்கலாம். செஸ்வான் சாஸுக்கு பதிலாக நீங்க சில்லி சாஸ் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இப்ப நான் ரெண்டு டீஸ்பூன் செஸ்வான் சாஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசால் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஃபுல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சாஸ் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க பொடி மட்டும் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சே கலந்து விட்டுட்டு இதுலயே நம்ம வறுத்து வச்சிருக்கிற சப்பாத்தியை சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சே ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே பரட்டி விடுங்க. ரொம்ப நேரம் வந்து கலந்து விட வேண்டாம். ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் அந்த மசாலாலாம் கோட் ஆகுற மாதிரி சப்பாத்தியை நல்லா பரட்டி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ நல்லா பெரட்டி விட்டுட்டேன். நீங்கள் ரொம்ப நேரம் கலந்துட்டீங்கன்னா சப்பாத்தி எல்லாம் நம்மளா கிறிஸ்பாக இல்லாமல் சாஃப்ட் ஆகிடும். இப்போ நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ் அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான சில்லி சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சப்பாத்தியோட கிறிஸ்பினஸோட இந்த சில்லி சப்பாத்தியை சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக சப்பாத்தி வீட்டில் மிச்சமாயிட்டா இந்த மாதிரி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.